மாலை வேளையில் சுட சுட மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு வாழைப்பூ எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கருப்பு மூக்கடலில் தான் வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினது மிக்சியில் அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே சூடான எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துட்டா சூப்பராக மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை ரெடி ஆகிடும். ஈவினிங் டைமில் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லது, விரும்பி சாப்பிடுவாங்க. கூட்டு மாதிரியோ பொரியல் மாதிரியோ செஞ்சு கொடுத்தா அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் வெந்த முன்னே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். பபுள்ஸ் எல்லாம் அடங்கியும் வந்துருச்சு. இதை வேறு ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இது போல் திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் கேஸ் எரியணும். சில நேரம் வந்து வெளியில் வெந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாம் கூட அடங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வாழைப்பூ வடை. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.